யார் உதவி கேட்டாலும் அவர் வந்து பாரபட்ச பார்க்காம பெருந்தன்மையா வந்து உதவி செஞ்சுட்டு இருக்காரு. அமரன் படத்துல இருந்து வந்த அந்த ஹே மின்னலே சாங் வந்து நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான ஒரு சாங் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போவும் அது நம்பர் ஒன்ல தான் இருக்கு. தமிழ் சினிமாவை தாண்டி ஹிந்தி சினிமால கேங்ஸ் ஆஃப் வசேப்பூர் அப்படிங்கிற ஒரு படத்துக்கும் அவர் பிஜிஎம் பண்ணியிருக்காரு. அது இப்போ வரைக்கும் ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு விஷயம். ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம் அண்ட் ஸ்வாகத்தம். இன்னைக்கு நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை பத்தி. தூணிலும் இருக்கும் துரும்பிலும் இருக்கும், நம்ம கடவுளை தான் அப்படி சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்குங்க. அது வந்து நம்மளோட கஷ்டமான காலத்துலயும் நம்மளுக்கு துணை கொடுக்கும், ரொம்ப ஹாப்பியா இருந்தாலும் துணை கொடுக்கும். ஏன் நம்ம வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸோட போய் பார்ட்டி பண்ணலாம், இல்லைன்னா அவ்வளோதான் பிரேக்கப் சாங்கா இருந்தாலும் சரி, பேட்சப் சாங்கா இருந்தாலும் சரி, என்னவா இருந்தாலும் நம்ம எல்லாருக்குமே இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு பீட் கொடுக்கும். அந்த பீட்டை தான் நம்ம தாளம், ரிதம் அப்படின்லாம் சொன்னாலும் ஒட்டு மொத்தத்துல அதை இசை அப்படின்னு சொல்லுவோம். அந்த இசை வந்து ஒவ்வொரு காலத்திலையும் ஒவ்வொரு பரிமாணம் எடுத்துக்கிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு அந்த காலத்துல எம்எஸ்வி சாரா இருக்கட்டும், அதுக்கடுத்து இளையராஜா சாரா இருக்கட்டும், அடுத்து ஏ ஆர் ரஹ்மான் சாரா இருக்கட்டும், இப்போ ரீசெண்டா ராக் ஸ்டார் அனிருத்னு சொல்லிட்டு ஒரு பக்கமா போயிட்டு இருக்கு. ஆனா ஒரு சில பேர், ஒரு சில மியூசிக் டைரக்டர்ஸ் வந்து அவ்வளோ பெருசா நம்ம கண்ணுக்கு தெரியலனாலும் அவங்களோட அந்த சின்ன சின்ன பங்களிப்பு வந்து ரொம்ப பெரிய மாற்றம் வந்து தமிழ் சினிமால ஏற்படுத்தியிருக்கும். அப்படி ஒருத்தர் வந்து இன்னியோட பதினெட்டு வருஷம் வந்து சினிமா துறையில கம்ப்ளீட் பண்றாரு. அவரை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். யார் அது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல most searched or most streamed music director of the year அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பாட்டிஃபை அனௌன்ஸ் பண்ண gv prakash Kumar பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ என்ன ஸ்பெஷல் gv prakash கிட்ட அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம எல்லாருமே ஒவ்வொரு கட்டத்துல ஒவ்வொரு பாடல் கேட்டுட்டு இருப்போம் இல்லையா? இப்போ எங்களை மாதிரி நைன்டிஸ் கிட்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு ஒகேஷனுக்கும் ஒரு பாட்டு வச்சிருப்போம். இப்ப டூ கே கிட்ஸ்லாம் நிறைய பாட்டு வருது, பட் ஸ்டில் நாங்க நைன்டிஸ் கிட்ஸா இருக்கும்போது பிரேக்கப் சாங் அப்படின்னா காதல் என் காதல் அது கண்ணீரல அப்படின்ட்டு ஒரு பாட்டு எடுத்துப்போம். இதே இது ரொம்ப ஹாப்பியா இருக்கும், திடீர்னு வந்து எதையோ சாதிச்ச மாதிரி ஒரு ஃபீல் வருது அப்படின்னா ஆயிரத்தில் ஒருவன்ல அந்த செலிப்ரேஷன் ஆஃப் லைஃப் அந்த பிஜிஎம் போட்டு அது ஒரு தனியா வந்து வைப் ஆயிட்டு இருப்போம். இல்ல லவ் ப்ரப்போஸ் பண்ண போறோம் அந்த மாதிரினா தானதும் தனன்னு அந்த மதராசப்பட்டினம் சாங்கா இருக்கட்டும், இல்ல ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா விளையாடுறோம் அப்படின்னா வெயிலோடு விளையாடி அப்படின்னு ஒவ்வொரு ஒகேஷனுக்குமே வந்து நம்மளோட gv பிரகாஷோட பாட்டு தான் வந்து எங்களுக்குள்ள வந்து யுவன் சங்கர் ராஜாக்கு அப்புறமா, யுவன் சங்கர் ராஜா சாருக்கு அப்புறமா எங்களுக்குள்ள வந்து இருக்கிற ஒரு சாங் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஜென்சி கிட்ஸ் கிட்ட கூப்பிட்டு கேட்டா கூட ஹண்ட்ரட் மில்லியன் வியூஸ் போயிட்டு இருக்கிற அந்த கோல்டன் ஸ்பேரோ பத்தி தான் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, அந்த கோல்டன் ஸ்பேரோன்னு அந்த ரீல்ஸ்ல இருந்து இன்ஸ்டால எங்க பார்த்தாலும் அதுதான் இருக்கு. இப்படி gv prakash வந்து ஒவ்வொரு காலத்துக்கும் ஏற்றார் போல அவரோட இசை மாத்திக்கிட்டே தான் இருக்காரு. அவர் நைன்டீன் நைன்டி த்ரீல ஜென்டில்மேன் படம், இயக்குனர் சங்கர் இயக்கத்துல வந்த ஜென்டில்மேன் படத்துல ஒரு வோக்கலிஸ்டா இருந்தாரு. ஆனா அவர் முதன் முதல்ல இசை அமைச்சது வந்து என்ன படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெயில் படம். வெயில் படம் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு பதினேழாவது டிசம்பர் அப்போ ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் ரிலீஸ் ஆகி இன்னியோட பதினெட்டு வருடங்கள் முடிந்தது. சோ அதை தான் நம்ம எயிட்டீன் இயர்ஸ் ஆஃப் gv பிரகாஷை celebrate பண்றோம். gv prakash வந்து பிறந்தது எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட சென்னையில நைன்டீன் எயிட்டி செவன்ல தான் அவர் பிறந்திருக்காரு. ஓகேயா, அப்போல இருந்து சின்ன வயசுலேயே வந்து இந்த சன் டிவில பாட்டு பாட ஆரம்பிச்சவரு இப்போ வந்து ரொம்ப மோஸ்ட் வாண்டட் மியூசிக் டைரக்டரா இருக்காரு. அது எஸ்கேவா இருந்தாலும் சரி, சிலம்பரசனா இருந்தாலும் சரி, ஏ பழைய பழைய ஆக்டர்ஸா இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து gv prakash வந்து மியூசிக் போட மாட்டாங்களா அப்படின்னு வெயிட் பண்ற அளவுக்கு அவரோட மியூசிக் திறமை வந்து கூடிக்கிட்டே தான் போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு படத்துலயும் வேரியேஷன் காமிச்சிட்டு இருக்காரு. அண்ட் our music டைரக்ஷனோட மட்டும் நிப்பாட்டல, ஒரு ஆக்டராகவும் இருக்காரு, ஒரு ப்ரொடியூசராகவும் இருக்காரு. அதை தாண்டி நிறைய பேருக்கு நல்ல உதவிகளும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எக்ஸாம்பிள், சமூக வலைதளத்துல நம்ம எல்லாருமே நிறைய ஆக்டர்ஸ் வந்து ஹாய் சொன்னா ஒரு ஹார்ட் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்ல நம்ம ஏதாவது கமெண்ட் பண்ணா ஷேர் பண்றது, இப்படிதான் போயிட்டு இருக்கோம். ஆனா சில ஆக்டர்ஸ் கிட்ட மட்டும்தான் உதவி அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து ரொம்ப ஃப்ரீயா கேட்பாங்க. சோ அந்த மாதிரி விஷயத்துல வந்து gv prakash கிட்ட யார் உதவி கேட்டாலும் அவர் வந்து பாரபட்ச பார்க்காம பெருந்தன்மையா வந்து உதவி செஞ்சுட்டு இருக்காரு. அதுவே வந்து அவர் ஒரு நல்ல மனிதன் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளம். அதனாலதான் இப்போ வரைக்கும் அவரோட இசை திறமையை தாண்டி அவர் ஒரு மனிதன், சிறந்த மனிதன்ங்கிறதுக்காக அவருக்கு நிறைய ஃபேன்ஸ் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். சில பேருக்கு வந்து படிப்பு நல்லா வரும், ஆனா மத்த விஷயம் நல்லா வராது. சில பேருக்கு மத்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் நல்லா வரும், ஆனா படிப்பு நல்லா வராது. நம்ம ஜிவியும் அப்படிதாங்க. லெவன்த் டிராப் அவுட் அவரு. ஆனா யாருமே நம்ப மாட்டீங்க, அவருக்குள்ள இருந்து இவ்ளோ பயங்கரமான மியூசிக் வருதா, இல்ல பதினெட்டு வயசு அந்த பையனால அந்த செலிப்ரேஷன் ஆஃப் லைஃப் அப்படிங்கிற அந்த தீம்லாம் வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும். பார்த்திபன் சார் அண்ட் கார்த்தி சாரோட சேர்ந்து அந்த மியூசிக் வந்து இப்போ வரைக்கும் நம்ம கேட்டாலுமே அந்த புல்லரிச்சு போய் நம்ம வந்து வைப் ஆகும் இல்லையா? சோ அப்படிப்பட்ட லெஜெண்டை வந்து நம்ம தமிழ் சினிமா வந்து அந்த அளவுக்கு கொண்டாடுறதுக்கு தயாரா இல்ல அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஆனா இப்போ ரீசெண்டா அவரோட வர்த் வந்து எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அமரன் படத்துல இருந்து வந்த அந்த ஹே மின்னலே சாங் வந்து நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான ஒரு சாங் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போவும் அது நம்பர் ஒன்ல தான் இருக்கு. தமிழ் சினிமாவை தாண்டி ஹிந்தி சினிமால கேங்ஸ் ஆஃப் வசேபூர் அப்படிங்கிற ஒரு படத்துக்கும் அவர் பிஜிஎம் பண்ணியிருக்காரு. அது இப்போ வரைக்கும் ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு விஷயம். ரொம்ப ரொம்ப தமிழ் சினிமாவை தாண்டி அவர் போய் ஒரு சாதனை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்ல முடியும். அந்த மாதிரி இதுக்கு முன்னாடி பண்ணது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஸ்கர் நாயகன் ஏ ஆர் ரஹ்மான். பர்சனல் லைஃப்ல அவருக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல எல்லாம் வந்து அவருக்கு இந்த இயர்ல வந்து அந்த divorce ஆனதுக்கு அப்புறம் கூட அவரை நிறைய வந்து எல்லாரும் ட்ரோல் பண்ணாங்க, நிறைய பேர் அவர் மேல வந்து ஒரு பிளேம் போட்டாங்க. பட் அதெல்லாம் அவர் கண்டுக்காம என்னதான் வந்து அவர் பிரிஞ்சு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் இப்போ வந்து இந்த கான்சர்ட், மலேசியா கான்சர்ட்ல saindhavi கூட சேர்ந்து அவர் பாடின அந்த பிறை தேடும் இரவிலே சாங் வந்து எவ்வளவு வைரல் ஆச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த ஆயிரத்தில் ஒருவன் கான்சர்ட் பத்தி நான் சொல்லணும். ஆயிரத்தில் ஒருவன் கான்சர்ட் வந்து நம்மளோட கோயம்புத்தூர்ல தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆச்சு. ஃபர்ஸ்ட் கான்சர்ட் அவர் பண்ணது. அது வந்து கொஞ்சம் நஞ்ச ஹிட்டெல்லாம் இல்லை, பயங்கரமான ஹிட். ஏன்னா நான் கூட பர்சனல் அங்க போய் பார்த்தப்போ க்ரௌடு வந்து சும்மா பயங்கரமா, எப்படி வந்து நம்ம ஒரு இளையராஜா சாருக்கோ ஏஆர் ரஹ்மான் சாருக்கோ ஒரு க்ரௌட் இருக்குமோ அதே அளவுக்கு வந்து gv prakash சாருக்கும் ஒரு க்ரௌட் இருந்தது. இவங்க எல்லாரையும் தாண்டி தனித்துவமா அந்த கான்சர்ட் எப்படி இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து இந்த ஸ்டேஜ்ல இருந்து வந்து அந்த மக்களோட இன்ட்ராக்ட் பண்ண விதமா இருக்கட்டும், அதுக்கப்புறமா அந்த சாங்ஸ் பாடினப்போ எல்லாருமே ஒரு ஃப்ரெண்ட்லியா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாங்க. என்னதான் இருந்தாலும் அவார்டு அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப லேட்டா தாங்க கிடைச்சது. நேஷனல் அவார்டு அவர் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்ல இருந்து மியூசிக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பட் ரீசெண்டா அந்த சூரரை போற்று படத்துக்காக தான் சிறந்த இசையமைப்பாளர் விருது வந்து அவருக்கு கிடைச்சது, தேசிய விருது நான் சொல்றேன். அதுக்கப்புறமா வந்து பிலிம்ஃபேர் அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு, சைமா அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு. இப்படி அவர்கிட்ட இருக்கிற அவார்ட்ஸே வந்து லிஸ்ட் வந்து பெருசா போயிட்டே தான் இருக்கு. அதோட இல்லாம இன்னொரு இம்பார்ட்டன்டான விஷயம் சொல்லணும். மதயானை கூட்டம் அப்படின்னு ஒரு படம் நீங்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து gv prakash தான். அது அவரோட முதல் திரைப்படம் ப்ரொடியூஸ் பண்ணது. அதுக்கப்புறம் ரெண்டாவது படம் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரோட நடிப்புல வெளியாகி வரப்போகிற கிங்ஸ்டன் அப்படிங்கிற படம். அந்த கிங்ஸ்டன் படத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, அது அவர் நடிச்சு ஒரு நடிகரா அவர் நடிச்சு இருபத்தி ஐந்தாவது படம் வந்து கிங்ஸ்டன் திரைப்படம். திவ்ய பாரதியோட நடிச்சிட்டு இருக்காரு. சோ ஒரு இசையமைப்பாளரை தாண்டி ஒரு நடிகனாகவும் gv prakash வந்து நிறைய படங்கள், நிறைய பரிமாண வளர்ச்சிகள் வந்து மேற்கொண்டுட்டு இருக்காரு அந்த டிகேட்ல இருந்து இந்த டிகேட் வரைக்கும். ஃபர்ஸ்ட் படம் வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும் டார்லிங். ஆனா ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம், உங்க யாருக்கும் தெரியாத விஷயம், தெரிஞ்சிருந்தாலும் மறந்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்த நான் வந்து சொல்ல விரும்புறேன். என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆக வேண்டியது டார்லிங் படம் கிடையாது, பென்சில் அப்படிங்கிற படம் தான். ஒரு கொரியன் படத்தை வந்து தழுவி எடுத்த படம் தான் அந்த பென்சில் படம். ஆனா சில பல சூழ்நிலைகள் காரணமாக அந்த படம் வந்து டிலே ஆகிட்டே போச்சு. gv பிரகாஷ்க்கு நாலு வயசுல அன்வி அப்படிங்கிற ஒரு பாப்பா இருக்காங்க. அவங்க வந்து இப்போ இந்த மலேசியா கான்சர்ட்ல gv prakash கூட ஸ்டேஜ்ல ஏறி பாடின அந்த மொமெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப கியூட்டா வைரலா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருந்தது. சரி, இப்போ நான் gv பிரகாஷோட படத்துல ரொம்ப பெஸ்டான ஒரு சாங்ஸ், நான் படம் பேரு சொன்னாலே உங்க எல்லாருக்குமே அந்த பாட்டு தான் ஞாபகம் வரும். அதை பத்தி நம்ம ஒரு சின்ன கோத்ரு போலாம். ஃபர்ஸ்ட் வெயில், அவரோட ஃபர்ஸ்ட் படமான அந்த வெயில் பத்தி நம்ம பார்க்கலாம். வெயில்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே டக்குன்னு ஞாபகம் வருது வெயிலோடு விளையாடி, உருகுதே மருகுதே, இந்த சாங்ஸ் தான். அதுக்கப்புறம் அப்படியே போனீங்கன்னா ஆடுகளம் படம் எடுத்தீங்கன்னா யாத்தே யாத்தே அந்த சாங்லாம் ரொம்ப ட்ரெண்டிங்கா வைரலா போயிட்டு இருந்தது இல்லையா? அதை தாண்டி ஆயிரத்தில் ஒருவன், பொல்லாதவன், மதராசப்பட்டினம், இப்படி ஒவ்வொரு படத்துலயுமே அவரோட அந்த முத்திரை வந்து அவர் பதிச்சுட்டு தான் இருந்தாரு. அதே இது பாய்ஸ் வந்து பிரேக்கப் ஆறது அதெல்லாம் தாண்டி டிச் பண்ணதுக்கு அப்புறமா, நான் வந்து ஒரு பொண்ணு வந்து ஏமாத்திட்டா அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பாட்டு வந்து அது வந்து இப்போ வரைக்கும் வந்து இப்போ இந்த எஸ்டிஆருக்கு எப்படி ஒரு பீப் சாங்கோ அந்த மாதிரி ஜிவி பிரகாஷ்க்கு இது ஒரு சூப் சாங்னு சொல்லலாம். அப்படி ஒரு சாங் என்ன அப்படின்னா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், த்ரிஷா இல்லைன்னா நயன்தாரா படத்துல என் பிட்டு படம் டி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் அந்த கான்சர்ட்லயுமே வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கா எல்லாருமே கேர்ள்ஸ் பாய்ஸ்ன்னு வித்தியாசம் பார்க்காம வைப் பண்ற ஒரு சாங். இப்படி ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி மியூசிக் போட முடிஞ்ச ஒரே மியூசிக் டைரக்டர்னா அது நம்ம ஜிவி பிரகாஷால மட்டும்தான் முடியும். இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ லக்கி பாஸ்கர்னு ஒரு டோலிவுட் படமா இருக்கட்டும், ரெண்டு மூணு நிறைய படம் பண்ணியிருக்காரு. இப்போ மெயினா வந்து அப்ரிசியேஷன் அதிகமா வாங்கின படம் வந்து லக்கி பாஸ்கர் அப்படிங்கிற படம் தான். அதுக்கப்புறம் இன்னொரு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு எனக்கு தெரியல, பட் நான் சொல்றேன். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அப்படின்னு ஐபிஎல் டீம் இருக்கு இல்லையா, அவங்களோட தீம் மியூசிக்கை கம்போஸ் பண்ணது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் நம்மளோட gv prakash அவர்கள் தான். ஸோ இசையில ஒவ்வொரு இடத்துலயும் அவரோட முத்திரையை வந்து அவர் கண்டினியூஸா பதிச்சுட்டு தான் இருக்காரு. ப்ரொடியூசரா இப்போ வந்து ஒரு படம் பண்றாரு. அது என்ன படம்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா வந்து அது ரொம்ப ரொம்ப ஃபேமஸா ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு ரீசெண்ட் டேஸ்ல. மென்டல் மனதில் அப்படின்னு சொல்லிட்டு ஜீனியஸ் செல்வராகவனோட இயக்கத்துல போயிட்டு இருக்கிற அந்த படத்தோட தயாரிப்பாளரும் அவர் தான், நடிகரும் அவர் தான். ஸோ அந்த படம் வந்து ரொம்ப ஒரு ஹைப் கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. அந்த படம் எப்படி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப ஆர்வமா பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா செல்வராகவன் சாருக்கு மயக்கம் என்ன அளவுக்கு ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ற படமா இது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ்க்கு இப்பவே ஒரு அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். அதையும் தாண்டி தனுஷ் சாரோட அவருக்கு எயிட்டீன் இயர்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். பொல்லாதவன் டைம்ல இருந்து இப்போ வரைக்கும், இப்பெல்லாம் ரீசெண்டா ரொம்ப the killer killer Captain Miller அப்படின்னு அந்த கேப்டன் மில்லர் சாங்கா இருக்கட்டும், இப்போ வந்து இட்லி கடை படத்துக்கு அவர் மியூசிக் போடுறதா இருக்கட்டும், அதையும் தாண்டி கோல்டன் ஸ்பேரோ நீக் அப்படின்னு சொல்லிட்டு தனுஷோட இயக்கத்துல வரக்கூடிய அந்த பட படத்துல வர பாட்டு வந்து ஹண்ட்ரட் மில்லியன் வியூஸ் போயிருக்குங்க. ஸோ அது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட்டா இருந்த ஒருத்தர் ஜென்சி கிட்ஸ்க்கும் ரொம்ப ஃபேவரட்டா இருக்காரு அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் வந்து ஃபீல்ட் அவுட் ஆறாங்க இப்போ. மேபி நம்ம ஏஆர் ரஹ்மான் சார் எடுத்துக்கோங்க, யுவன் சார் எடுத்துக்கோங்க, காலத்துக்கு சில நேரம் வந்து இந்த காலத்து ஜென்ரேஷனோட டக்குன்னு வந்து அவங்களால ஜெல்லாக முடியல. ஆனா நம்ம ஜிவி வந்து அப்போல இருந்து இப்போ வரைக்கும் எல்லாரு கூடயும் வந்து ஈஸியா வந்து ஒரு மிங்கிள் ஆகுற ஒரு மியூசிக் டைரக்டரா தான் இருக்காரு. அதனாலதான் ஸ்பாட்டிஃபைலையுமே அவர் வந்து மோஸ்ட் ஸ்ட்ரீம்டு மியூசிக் டைரக்டர் அப்படிங்கிற ஒரு பெருமை வந்து அவருக்கு கிடைச்சிருக்கு. அந்த ரேப்டில் மொத்தமா six forty nine plus streams வந்து ஜிவி பிரகாஷோட ஹேஷ்டேக்ல போயிருக்கு. gv prakash songs தான் நம்ம அதிகமாக லிசன் பண்ணியிருக்கோம். அதுல நம்பர் ஒன் இருக்கிறதா ஹே மின்னலே. நான் சொன்ன மாதிரி அவரு டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிம் வந்து சியான் விக்ரமோட தாண்டவம், ஐம்பதாவது படம் வந்து நம்மளோட தளபதி விஜயோட தெரி படம். எழுபத்தி ஐந்தாவது படம் வந்து நம்மளோட நடிப்பின் நாயகன் சூர்யா சாரோட வாடி வாசல் படம். அடுத்து இப்போ ஹண்ட்ரட் ஃபில்மே வந்துட்டாரு நம்மளோட gv prakash. அது யாரோட அப்படின்னு பார்த்தீங்கன்னா துப்பாக்கி ரீசெண்டாக தளபதி கிட்ட இருந்து வாங்கின நம்மளோட சிவகார்த்திகேயன் அவர்கள் நடிப்புல வரக்கூடிய அந்த படம் தான். இப்போதான் அந்த படத்துக்கு பூஜை போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ பதினெட்டு வருஷம் தான் அவர் ஆகுது இந்த திரைத்துறைக்கு வந்து ஒரு மியூசிக் டைரக்டரா, ஒரு இசையமைப்பாளரா. ஆனா அதுக்குள்ள நூறு படங்கள் பண்ணி முடிச்சிட்டாரு. ஸ்டார்ட் பண்ணது வந்து வெயில் அப்படிங்கிற பரத் சாரை வச்சு பண்ண படம். அதுக்கப்புறம் சூர்யா சார், விக்ரம் சார், இளைய தளபதியிலிருந்து சிம்பு, தனுஷ் இப்படின்னு எல்லா பக்கமும் போயிட்டு இப்போ வந்து ஹண்ட்ரட் ஃபில்மா நம்ம எஸ்கேயோட அவர் வந்து படம் பண்றாரு. இன்னும் நிறைய அவர் படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவருக்கு ஒரு வாழ்த்து தெரிவிச்சுட்டு எயிட்டீன்த் இயரை செலிப்ரேட் பண்றதுக்கு congratulations G V Prakash and we all love you so much. நன்றி, வணக்கம்.